எல்லாருமே இருக்காங்க. ஆனந்தி, வீரா எல்லாருமே இருக்காங்க. அப்போ வீரா சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. எனக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சு. ஒரு 10 லட்ச ரூபா பணம் வந்து லாஸ் ஆகிடுச்சு. அதனால் எனக்கும் ஆனந்திக்கும் ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. அதனால தான் ஆனந்தி இங்கே வந்துட்டா அப்படின்னு வீரா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ள இப்படியா, நான் ஒரு 10 லட்ச ரூபா லோன் போட்டு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆனந்திக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்கள், நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்த்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது. அவன் கூட நான் எனக்கு வாழற எண்ணமே இல்லை, எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அண்ணன், அண்ணி, அம்மா, அப்பா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆனந்தி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி இவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது. என்னை கூட்டிகிட்டு போய் வச்சுட்டு பயங்கரமாக கொடுமைப்படுத்துறான். என்னால் அவன் கூட இனிமேல் வாழவே முடியாது. அப்படி என்ன அவன் கூட வாழ சொன்னீங்க, கண்டிப்பாக நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை இல்லை, ஆனந்தி சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு வீரா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்கள் மாப்பிள்ளை பேச்சை கேட்டீங்க, இனிமேல் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. அவங்க சொல்கிற எல்லாமே பொய் தான் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. இனிமேல் இந்த வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன், அவன் கூட வாழ மாட்டேன், என்ன சொன்னாலும் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி பயங்கர கோவமாக இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, மாப்பிள்ளை என்ன இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு.